அதிகாரத்தில் அதிமுகவினர், தெருக்கோடியில் திமுகவினர். இது தேவையா? போங்கய்யா கடுப்பான எம்எல்ஏ மனைவி. கட்சி பதவி மோகம், அதிருப்தி எல்லா கட்சிகளிலும் நடக்கிறது. ஆனால் திமுக மேடையை அதிமுககாரர்கள் அபகரிக்கிறார்கள் என்ற விமர்சனம் உள்ளது. தமிழ்நாட்டு அரசியலில் அதிமுக தலைவர்கள் திமுகவில் இணைந்து முக்கிய பதவிகளை பெறுவது புதிதல்ல. குறிப்பாக 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பின் அதிமுகவின் உள்பிளவுகள் மற்றும் பாஜகவுடனான கூட்டணி மாற்றங்கள் காரணமாக பலர் திமுகவில் இணைந்து வருகிறார்கள். இது திமுகவை வலுவாக்கும் உத்தியே என்று கூறினாலும் திமுகவில் ஆண்டாண்டு காலமாக இருக்கும் தொண்டர்கள் அதிமுகவிலிருந்து வருபவர்களுக்கு உடனே பதவி, இங்கேயே பரம்பரை தொண்டர்கள் கொடிபிடித்து சுவரொட்டி ஒட்டி காலம் காலமாக இயக்கத்தை வளர்த்த நாங்கள் தெருவில் நிற்பதாக அங்கலாய்த்து வருகின்றனர். குறிப்பாக 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக தலைவர்கள் திமுகவில் இணைந்து உடனடியாக பதவிகளை பெற்றுள்ளனர். அதிமுகவில் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அடுத்தடுத்து குழப்பமான சூழ்நிலை நிலவி வந்தது. அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் 2017ஆம் ஆண்டு தனி அணியாக செயல்பட்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அணியுடன் இணைந்தார். ops eps அணிவசம் அதிமுக வந்தது. டிடிவி தினகரன் அமமுக என்கிற தனி கட்சியை தொடங்கினார். இதனால் அவருக்கு ஆதரவாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்கள். இதற்கிடையே அதிமுக மற்றும் அமமுகவிலிருந்து அதிருப்தி காரணமாக வெளியேறிய பலரும் திமுகவில் ஐக்கியமானார்கள். 2018ஆம் ஆண்டு இறுதியில் திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அடுத்த 50 நாட்களுக்கு கரூர் மாவட்ட பொறுப்பாளர் பதவி வழங்கப்பட்டது. செந்தில் பாலாஜி வருகைக்கு பிறகு திமுகவின் செல்வாக்கு கரூர் மாவட்டத்தில் அதிகரித்ததாகவே சொல்லப்பட்டது. செந்தில் பாலாஜி அமைச்சராகவும் ஆன நிலையில் தற்போது திமுகவின் மண்டல பொறுப்பாளர்களில் ஒருவராகவும் உள்ளார். அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த எம்பி தங்க தமிழ்ச்செல்வனுக்கு முக்கிய பதவிகளில் ஒன்றான கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. தான் மாவட்ட அரசியலில் கவனம் செலுத்த விரும்புகிறேன் என்று அவர் கூறி தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பை வழங்கப்பட்டது. தற்போது தேனி மக்களவை உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். இதுபோல 2021ஆம் ஆண்டு அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் பழனியப்பனுக்கு தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலத்துக்கு ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு திமுகவில் சேர்ந்த முன்னாள் எம்பி லட்சுமணனுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் பொறுப்பையும் வழங்கியுள்ளார் ஸ்டாலின். அதேபோல தென் சென்னை மாவட்ட செயலாளராக இருந்த VP Kalairajan திமுகவில் இணைந்த பிறகு அவருக்கும் இலக்கிய அணி செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டுள்ளது. அதிமுகவில் அமைப்புச் செயலாளராகவும் ராஜ்யசபை எம்பியாகவும் 3 முறை பதவி வகித்த பாஜக பின்னணி உள்ளவரான மைத்ரேயனுக்கு திமுகவில் இணைந்ததுடன் திமுக கல்வியாளர்கள் அணி துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக அமைப்புச் செயலாளராக இருந்த அன்வர் ராஜாவுக்கு திமுகவில் இணைந்த பிறகு உடனடியாக திமுக கலாச்சார அணி உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. சமீபத்தில் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த மருது அழகுராஜனுக்கு சில நாட்களில் திமுக செய்தி தொடர்பாளர் குழு தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் லட்சுமணன் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அதிமுகவிலிருந்து திமுகவில் எம்எல்ஏவாக உள்ளார். திமுகவில் மாவட்ட செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டது. அன்பு நாகராஜ் அதிமுகவிலிருந்து சமீபத்தில் திமுகவில் இணைந்தார். மாவட்ட செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. ஈரோட்டைச் சேர்ந்த பி ராசு அதிமுகவை சேர்ந்தவர். திமுகவில் இணைந்தவுடன் துணைச் செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளது. திருப்பூரை சேர்ந்த எஸ் குமாருக்கு திமுகவில் இணைந்தவுடன் தொழிலாளர் பிரதிநிதி பொறுப்பு வழங்கப்பட்டது. இது திமுகவினரால் எதிரிகளை நண்பர்களாக மாற்றியதற்கு உதாரணம் என்கின்றனர். இந்த சூழலில் புதிதாக அதிமுகவிலிருந்து வந்தவர்களுக்கு உடனே பதவி அளிப்பது திமுகவில் நீண்ட காலமாக பணியாற்றிய முக்கிய பொறுப்புகள் எதுவும் கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தாலும் திறமைக்கு மரியாதை அளிக்கும் கட்சியாக திமுக உள்ளது என்றும், இதனால் மேலும் சில அதிமுக தலைவர்கள் திமுகவுக்கு வரவும் வாய்ப்புள்ளதாக சொல்கிறார்கள் திமுக வட்டாரங்களில். இதனால் அதிமுகவில் பல முக்கிய நிர்வாகிகள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் பழைய திமுக தொண்டர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. கட்சியின் நீண்டகால தொண்டர்கள் இருக்கும் பொழுது அனுபவமின்றி புதியவர்களுக்கு, குறிப்பாக அதிமுக சார்ந்தவர்களுக்கு பதவிகள் வழங்குவது அநியாயம் என்று விமர்சிக்கிறார்கள். கட்சி பதவி மோகம், அதிருப்தி எல்லா கட்சிகளிலும் நடக்கிறது. ஆனால் திமுக மேடையை அதிமுக காரர்கள் அபகரிக்கிறார்கள் என்றும் விமர்சனம் உள்ளது. இந்த நிலையில் மைத்ரேயனுக்கு திமுகவில் பதவி வழங்கியதற்கு அதிருப்தி தெரிவித்துள்ள திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விசிக எம்எல்ஏ பாலாஜியின் மனைவி சர்மிளா, இது தேவையா, அட போங்கய்யா என கூறி அதிருப்தி வெளியிட்டுள்ளார்.